இந்த வீடியோ பார்க்குற நீங்க தப்பான பழக்கத்துக்கு அடிக்ஷன்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அடிக்ஷன்ல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு 3 வழி இருக்குது. ஒன்னு, காரணத்தை உணருங்க. நீங்க எந்த பழக்கத்துக்கு அடிமையா இருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. கேம் விளையாடுறது, இல்ல வீடியோ ஸ்க்ரோல் பண்றது, இல்ல பசங்களுக்கு மெசேஜ் பண்ணி, இல்ல பொண்ணுங்களுக்கு மெசேஜ் பண்ணி, இப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு தேவையில்லாத பழக்கம் இருக்குது அப்படின்னா அதுல என்ன பலன் கிடைக்குதுன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பண்றதுனால உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது. டைம் வேஸ்ட் ஆகுதுனால பணம் சம்பாதிக்கிற எண்ணமே வராம போகுது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா உடல்நிலை மோசமாகுது, மனநிலை மோசமாகுது. ஸோ இது தேவையில்லை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உணர்வுபூர்வமா திங்க் பண்ணுங்க. ரெண்டு, புதிய பழக்கங்களை உருவாக்குங்க. சரி, இந்த புதிய பழக்கங்களை உருவாக்குறதுனால என்ன பலன் கிடைக்குது நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன். நீங்க பழைய பழக்கம் இருக்குல்ல, அதாவது வீடியோ ஸ்க்ரோல் பண்றது, பொண்ணுங்களுக்கு தேவையில்லாம மெசேஜ் பண்றது, இல்ல பசங்களுக்கு தேவையில்லாம மெசேஜ் பண்றது, இப்படி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அடிக்ஷன் இருக்கீங்க. அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் கவனிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, மச்சான் அந்த கேம் நல்லா இருக்குடா, ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி ஒரு தடவை விளாண்டு பாருடா, செம்மையா இருக்கும்டா அப்படிம்பாங்க. ஸோ நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் விளாடுவோம். அப்போது எந்த ஃபீலுமே இருக்காது. அகைன் மறுபடியும் எனக்கு தோத்துட்டான், நான் அவனை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் விளாட ஆரம்பிப்போம். ஸோ அவனை அடிக்கணும், அவனை ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி வரும். ஸோ அது என்ன ஆகுதுன்னா காலப்போக்கில் உங்க பிரெயின்ல டோபமைன் ரிலீஸ் ஆகுது. இப்படி ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு நல்லா ஃபீலை கொடுக்கும். ஸோ இதனால தான் நீங்க அடிக்ஷன்ல இருக்கீங்க, அதுல இருந்து வெளியே வரவும் கஷ்டமா இருக்குது. சரி, ஓகே, இதனால தான் நீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு புரிய வந்துருச்சு. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா புதிய பழக்கங்களை உருவாக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு புக்கு படிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களால தினமும் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அந்த இதுல ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா அது காலப்போக்கில் ஒரு பழக்கமாகும். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் படிப்பீங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்க எவ்வளவு நேரம் படிக்கணும் தோணுதோ அந்த அளவுக்கு படிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அப்போதும் டோபமைன் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு சிக்ஸ் பேக் வைக்கணும், நல்லா மசில்ஸ் பில்ட் பண்ணணும் இப்படிலாம் நினைக்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறத ஆரம்பிங்க. தொடங்கும் போது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் கவனிக்காம நீங்க உங்களோட வேலையை பார்த்துட்டே இருங்க. அது காலப்போக்கில் அது ஒரு பழக்கமாகும். அதுக்கப்புறம் நீங்க அந்த எக்ஸசைஸ் யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கூட அதை நீங்க பண்ணதான் செய்வீங்க. ஏன்னா உங்களோட டோபமைன் அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிரும். அப்புறம் நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு நியூ ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்க. உங்களுக்கு இலக்கை தீர்மானிங்க. அந்த இலக்கை தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. ஸோ இப்படி பண்ணையிலையும் அந்த பேட் ஹேபிட்ஸ் கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணிடலாம். மூணாவது, உங்கள் சூழலை மாற்றுங்க. உங்களோட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸில் உங்க மச்சானா இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், பெரியப்பா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். இப்படி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அடிக்ஷன் ஆகிறதுக்கு கூட கொஞ்சம் ஒரு உதவி பண்ணுவாங்க. எப்படின்னா, டேய் இதெல்லாம் தப்பு இல்லைடா, எல்லாருமே தான் கெட்ட பழக்கம்லாம் பண்ணுறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் விலகி இருங்க. ஸோ அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டு புது ஹேபிட்டில் போவீங்களா, அந்த ஹேபிட்டை நீங்கள் பில்ட் பண்ணுற வரைக்கும் அந்த ஹேபிட்லேருந்து வெளியே வர முடியாமல் இருப்பீங்களா? அப்போ பழைய மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக, ஃபேமிலி, யார் மெம்பர்ஸ் வேணாலும் பழகுங்க, எங்கே வேணாலும் போங்க. ஆனால் அந்த கெட்ட பழக்கத்தில் நீங்கள் அடிக்ஷன் ஆக வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் சொல்லுவீங்க, டேய் இதெல்லாம் வேஸ்ட், இது ஒரு கெட்ட பழக்கம், இதனால் நமக்கு உடலில் மனசுலையும் தீங்கு தான் விளைவிக்கும் அப்படின்னு நீங்களே சொல்ல ஆரம்பிப்பீங்க. கிட்டத்தட்ட உங்களை தத்துவ ஞானின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட மைண்ட் பவர்ஃபுல்லாயிரும். ஸோ திங்க் பாசிட்டிவ் அண்ட் இதை ஒரு 6 மந்த் ஃபாலோ பண்ண கண்டிப்பாக சேஞ்ச் ஆயிடலாம். உங்களுக்கு இந்த 3 ரூல்ஸ் எந்த ரூல்ஸ் பிடிச்சி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா மறக்காம ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க.